வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
ஜனாதிபதியின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் நித்திரை தூங்கிய அர்ச்சுனா எம்பி. தமிழ் மக்களுக்கு இம்முறையும் ஒன்றும் வழங்கவில்லை, ஆகவே தூங்கினேன் என அர்ச்சுனா எம்பி பதில். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றில் சமர்ப்பித்து 4 மணித்தியாலங்களுக்கு மேல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரை. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஜனவரி மாதம் முதல் 1150 சம்பளம் அதிகரிப்பு. மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ரூபாய் 4290 மில்லியன் நிதி ஒதுக்கீடு. மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு 10 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு வளாகங்களை மேம்படுத்துவதற்கு 150 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை முற்பணம் 10,000 ரூபாவிலிருந்து 15,000 ரூபாவாக அதிகரிப்பு. சிறப்பு தேவைகளை கொண்ட பகல் நேர பராமரிப்பு மையங்களை வலுப்படுத்த ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்கீடு. திருகோணமலை யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை மேம்படுத்த 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு பிராட்பேண்ட் வவுச்சர்கள் வழங்க ஏற்பாடு. போதைப் பொருளை ஒழிப்பதற்கான சுற்றி வளைப்புகளுக்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிப்பு. தேசிய கல்வியற் கல்லூரிகளில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக வீடற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நிதி ஒதுக்கீடு. விவசாய அபிவிருத்திக்காக 1700 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. வடக்கு கிழக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் யாழ்ப்பாண இளைஞன் உயிரிழப்பு. பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானம். முல்லைத்தீவு குமுளமுனை கிராமத்தில் கொடூர கொலை. அதிகாலை 2 மணியளவில் மனைவி மீது கணவன் கோடாரி தாக்குதல். நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றில் சமர்ப்பித்து உரையாற்றிய போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உறங்கிக் கொண்டிருக்கும் காணொலி தற்போது வெளியாகியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவர் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றையும் விட்டுள்ளார். அதில் இந்த தடவை வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை இல்லை, ஜனாதிபதி அவர்களின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை. வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை பாதிட்டில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை. வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் பாவிக்கப்படவும் இல்லை, திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அந்த நிதி திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை. ஆகவே நித்திரை கொள்ளாமல் வேறு என்ன செய்வது? ஒரு பாயும் தலானியும் இருந்தால் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பேன் என குறிப்பிட்டுள்ளார்.
ඌව පළාත්වල දැනටමත් විශාල වශයෙන් දේශීය හා විදේශීය සංචාරක ආකර්ෂණ සහිත හපුතලේ, බෙරගල හා ඉදල්ගස්හින්න යන ප්‍රදේශවල පිහිටි සංචාරක ආකර්ෂණීය ස්ථානයන් යටිතල පහසුකම් වැඩි දියුණු කිරීම අවශ්‍ය ප්‍රචාරණ ලබා දීම මගින් හපුතල ප්‍රදේශය ලංකාවේ තවත් ප්‍රධාන සංචාරක ගමනාන්තයක් බවට පත් කිරීමට සැලසුම් කරලා තිබෙනවා.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றில் சமர்ப்பித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று 4 மணித்தியாலங்களுக்கு அதிகமாக உரையாற்றி சாதனை படைத்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த கொடுப்பனவை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் 1550 அதிகரிப்பதற்கு யோசனை முன்வைக்கப்படும்.
එන මසුන් ගැවසෙන ස්ථාන චන්ද්‍රිකා තාක්ෂණය හරහා හඳුනාගෙන ධීවර ජනතාවට එම මසුන් ගැවසෙන ස්ථාන තාක්ෂණය හරහා දැනුම් දීමට ක්‍රමවේදයක් සකස් කිරීමට රුපියල් මිලියන 100ක් වෙන් කිරීමට යෝජනා කරනවා.
அதில் வரவு கொடுப்பனவுகளுக்கான 200 ரூபாவை அரசாங்கம் வழங்கும்.
මත්ස්‍ය බීජ සැපයීම වැඩි කිරීම සහ ගුණාත්මක මිරදිය මත්ස්‍යයන් ලබා ගැනීමේ හැකියාව වැඩි දියුණු කිරීමට ජලජීවි වගා සංවර්ධන මධ්‍යස්ථාන වැඩි දියුණු කිරීම සඳහා රුපියල් මිලියන 100ක් වෙන් කර තිබෙනවා.
இதற்காக 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. மலையக தோட்ட தொழிலாளர்கள் சமூகத்தின் வீட்டு வசதி மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக 2000 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான ரூபாய் 4290 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது.
ගරු කතානායකතුමනි, නීල ආර්ථික ප්‍රවර්ධනය ශ්‍රී ලංකාවේ නීල ආර්ථික ජාතික සමෘද්ධිය සහ තිරසාර සංවර්ධනය සඳහා වැදගත් කාර්යභාරයක් ඉටු කරනවා.
மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமா அதிபரின் கருத்துரைகளை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ඉන්දියානු සාගරයේ ශ්‍රී ලංකාවේ උපාය මාර්ගික පිහිටීම තිරසර ආර්ථික වර්ධනය සඳහා අපගේ සමෘද්ධිය හා වෙරළ ආශ්‍රිත සම්පත් උපයෝගී කර ගැනීමට සුවිශේෂී අවස්ථාවක් සපයන අතර නීල ආර්ථිකය ආයෝජනය සඳහා කලාපීය මධ්‍යස්ථානයක් ලෙස ඉස්මතු වීමට පිටුවහලක් තිබෙනවා.
மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விளையாட்டு வளாகங்களை மேம்படுத்துவதற்காக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 150 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்பட்டுள்ளது.
සමෘද්ධිය හා වෙරළ ආශ්‍රිත ධීවර කර්මාන්තය, සමුද්‍රීය ජලජීවි වගාව, පාරිසරික සංචාරක ව්‍යාපාරය, හිමිදීම් ආශ්‍රිත ක්‍රියාකාරකම්, සුවිශේෂී ආර්ථික කලාපයේ සමුද්‍ර ජීවි තාක්ෂණය සහ මුහුදුපත් සම්පත් සංවර්ධනය කිරීම මගින් අත්කරගත හැකි ආර්ථික ප්‍රතිලාභ පිළිබඳව සවිස්තරාත්මක අධ්‍යයනයක් කිරීමට රුපියල් මිලියන 100ක් වෙන් කිරීමට යෝජනා කරනවා.
அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்பணத்தை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பண்டிகை முற்பணமான ரூபாய் 10,000 ரூபாவினை 15,000 ரூபாவாக அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. ஆட்டிசம் மற்றும் பிற சிறப்பு தேவைகளை கொண்ட குழந்தைகளுக்கு பராமரிப்பு வழங்கும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை வலுப்படுத்த ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்கிடப்பட்டுள்ளது. சிகிரியா திருகோணமலை உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
වාරි කර්මාන්තය ජල සැපයීම. වාරි කර්මාන්තය නගා සිටීම සඳහා රුපියල් මිලියන 91,700ක් වෙන් කරලා තිබෙනවා.
அஸ்வெசும பயனாளிகள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த குழந்தைகளுக்கு பிராட்பேண்ட் வவுச்சர்கள் வழங்கப்படும்.
තාවකාලිකව
அதற்கான நிதி அடுத்த ஆண்டு ஒதுக்கப்பட்டுள்ளது.
නවතා ඇති ව්‍යාපෘති නැවත ආරම්භ කිරීම මගින් දේශීය කෘෂි නිෂ්පාදනය වැඩි කිරීම, ප්‍රාදේශීය සංවර්ධන රැකියා උත්පාදනය වෙන රජයේ ප්‍රමුඛ අරමුණු සාක්ෂාත් කර ගැනීමට බලාපොරොත්තු වෙනවා.
விஷ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான சுற்றி வளைப்புகளுக்கு 2000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவு 2500 ரூபாயினால் அதிகரிப்பு.
ඒ අනුව මුන්දෙනිව අරු ව්‍යාපෘතිය මූලික වැඩ කටයුතු ආරම්භ කරමින් ව්‍යාපෘතියේ වැඩ නැවත ආරම්භ කිරීම සඳහා මෙවර අයවැය මගින් රුපියල් මිලියන 50ක ප්‍රතිපාදන ලබා දී තිබෙනවා.
தேசிய கல்வியற் கல்லூரிகளில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்படும். விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெறுவதற்காக 5000 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
එමෙන්ම තල්පිටිගල ජලාශ ව්‍යාපෘතිය, කුඹුක්කන්නුව ජලාශ ව්‍යාපෘතිය ආරම්භ කිරීම සඳහා අවශ්‍ය මූල්‍ය ප්‍රතිපාදන සලසා ගැනීම වෙනුවෙන් සංවර්ධන පාර්ශ්වකරුවන් සමග සාකච්ඡා කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடு மற்ற குடும்பங்களுக்காக 2500 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் 3850 மில்லியன் ஒதுக்கீடு ரூபாய் 5000 மில்லியனாக அதிகரிக்கப்படும்.
එමෙන්ම උතුරු පළාතේ යෝධවැව ආශ්‍රිතව නව ඉඩම් කෘෂිකර්මාන්තයට යෙදවීම, පවතින ඉඩම්වල ඵලදායීතාවය වැඩි කිරීම මෙන්ම පානීය ජල අවශ්‍යතාවය සම්පූර්ණ කිරීම සහ මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ ගංවතුර ගැටලුවට විසඳුමක් ලෙස දැනට ආරම්භ කර ඇති පහළ මල්වතුවේ භෞතික
விவசாய அபிவிருத்திக்காக 1700 மில்லியன் ரூபாய் ஒதுக்கிடப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 14ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளது. அதற்கு மறுநாள் முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டு தாக்கிய மிக மோசமான கல்மேகி சூறாவளியினால் 114 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனகராயன்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டி யாழ்ப்பாணம் வீதியில் பெரியகுளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து சம்பவம் இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி சென்ற லொரி கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்னால் பயணித்த ஒருவரும் மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்த நிலையில் முச்சக்கர வண்டியில் பின்னால் பயணித்த பயணி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் கரவெட்டி மேற்கு பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய உதயகுமார் சாருஜன் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் உதவியை பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் மோப்ப நாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ மோப்ப நாய் பிரிவின் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு குமுளமுனை கிராமத்தில் கொடூர கொலை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் வசித்து வந்த வயதான தம்பதியரான 75 வயதுடைய வீரசிங்கம் மற்றும் அவரது மனைவி 73 வயதுடைய வி அழகம்மா ஆகியோருக்கு இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இரவு உணவருந்திவிட்டு நித்திரைக்கு சென்ற கணவன் அதிகாலை சுமார் 2:45 மணியளவில் விழித்து கோடாரியை கொண்டு மனைவியின் தலையில் தாக்கியுள்ளார். அதன் பின்னர் குறித்த கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் CCTV காணொலி மூலமாக நேரடியாக பார்வையிட்டதை அடுத்து உடனடியாக உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் உறவினர்கள் வீட்டிற்கு சென்று மனைவியை மீட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். தலையில் ஏற்பட்ட தீவிர காயம் காரணமாக அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.